பொன்னேரி அருகேவிவசாய நிலத்தில் பேருந்து நிறுத்தம் அமைப்பதை கண்டித்து சாலை மறியல். காங்கிரஸ் எம்எல்ஏவின் தூண்டுதலால் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் வட்டாட்சியர் அதிகார துஷ்பிரயோகம் செய்வதாக குற்றச்சாட்டு. thiruvallur மாவட்டம் பொன்னேரியை சேர்ந்தவர் நரசிம்மன். விவசாயியான இவருக்கு கிருஷ்ணாபுரத்தில் முப்பத்தி மூன்று சென்ட் அளவில் சொந்தமான இடம் உள்ளது. இந்த இடம் சம்பந்தமாக இவரது உறவினருடன் சர்ச்சை ஏற்பட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் இந்த இடத்தின் முன்பகுதியில் பொன்னேரி சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் நிதி ஒதுக்கப்பட்டு பேருந்து நிறுத்தம் அமைக்க ஊராட்சி நிர்வாகத்தால் திட்டமிடப்பட்டது. இதை அறிந்த நரசிம்மன் தனது நிலத்தில் பேருந்து நிறுத்தம் அமைக்கக்கூடாது என அதிகாரிகளிடம் மனு அளித்திருந்தார். ஆனால் நேற்று திடீரென சர்ச்சைக்குரிய அந்த இடத்தில் பேருந்து நிறுத்தம் அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. இதனால் அதிர்ச்சியடைந்த நரசிம்மன் இதுகுறித்து பொன்னேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் இரு தரப்பினரையும் அழைத்து பேசிய காவல்துறையினர் தற்போதைய நிலையை தொடர வேண்டும் எனவும் அந்த இடத்தில் வேறு எந்த மாற்றமும் செய்யக்கூடாது என எழுதி வாங்கி அனுப்பி வைத்தனர். ஆனால் அதையும் மீறி இன்று காலை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகரன் தூண்டுதலின் பேரில் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் கஸ்தூரி மகேந்திரன் மற்றும் வட்டாட்சியர் நேரடியாக சென்று மீண்டும் பேருந்து நிறுத்தம் அமைக்கும் பணிகளை தொடங்க பணியாட்களுடன் அங்கு வந்தனர். இதனால் ஆவேசமடைந்த நரசிம்மர் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது. தனது சொந்த இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்கக்கூடாது என இது பிரச்சினைக்குரிய நிலம் என்பதால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதாகவும் நெடுஞ்சாலைத்துறையிடம் முறையாக என்ஓசி கடிதம் பெறாமல் திடீரென பேருந்து அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடன் அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் முடிவுக்கு வந்தது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நரசிம்மன் கூறுகையில், இந்த இடம் எனது மூதாதையரின் பூர்வீக சொத்தாகும். அதில் தனக்கும் தனது உறவினர் ஒருவருக்கும் சர்ச்சை ஏற்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு செய்யப்பட்டு நிலுவையில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகரின் தூண்டுதலின் பேரில் தன்னுடைய இடத்தில் பேருந்து நிறுத்தம் அமைக்க அதிகாரிகள் துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். இதனை நாங்கள் விடமாட்டோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவோம் என எச்சரிக்கை விடுத்தார். காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் விவசாயிக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுகுறித்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது இரண்டு நாட்களுக்குள் நெடுஞ்சாலைத்துறை அளவீடு செய்து உரிய இடத்தில் பேருந்து நிலையம் அமைப்பதற்கான வழிவகை செய்யப்படும் என தெரிவித்தார்.